குடித்துவிட்டு வாகனம் ஓட்டியதாக மருத்துவர் அளித்த சான்று போலி என்று ஒரு வருட போராட்டத்திற்கு பின் நிரூபணம். தூத்துக்குடி மாவட்டம் மரப்பநாடு பகுதியை சேர்ந்தவர் பாலசுந்தரராஜ். 31 வயதான இவர் தூத்துக்குடி மாநகராட்சி துப்புரவு துறையில் தற்காலிக லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலை 4:15 அளவில் கோயிலுக்கு சென்றுவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு திரும்பிய பாலசுந்தரராஜ் மீது வேகமாக வந்த கார் ஒன்று மோதியதில் தலையில் அடிபட்டு சுயநினைவிழந்தார். காரை ஓட்டி வந்த நபர் அவரை திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு அவரது தாயாருக்கு தகவல் அளித்துள்ளார். சுய நினைவின்றி உயிருக்கு போராடி வந்த பாலசுந்தரராஜை காப்பாற்றுவது கடினம் என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இதனால் 30 ஆண்டுகளுக்கு முன் கணவரை இழந்த நிலையில் தனது குடும்பத்தை காப்பாற்ற இருந்த ஒரே மகனும் உயிருக்கு போராடி வருவதை அறிந்து அவரது தாயார் கவலை அடைந்தார். மகனை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல யோசித்த அவரது தாயார் அங்கிருந்து மதுரைக்கு உயர் சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளார். 17 லட்சம் ரூபாய் செலவான நிலையில் பல வார போராட்டத்திற்கு பிறகு நலம் பெற்று உயிருடன் திரும்பிய பாலசுந்தரராஜ் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் காவல் நிலையத்திலிருந்து தனது வாகனத்தை எடுக்க சென்றுள்ளார். குடித்துவிட்டு வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படுத்தியதால் வாகனத்தை தர முடியாது என்று காவல் நிலையத்தில் கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார் பாலசுந்தரராஜ். மதுவையே தொடாத தான் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டியதாக கேள்விப்பட்டதால் அதிர்ந்த அவர் மருத்துவமனையில் இருந்தபோது காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டதா என்று தனது தாயாரிடம் விசாரித்துள்ளார். ஆனால் தனது புகாரை ஏற்க காவல்துறையினர் மறுத்துவிட்டதாக கூறியதோடு தன் மீது காரை ஏற்றிய நபர் கொடுத்த புகாரை ஏற்று காவல்துறையினர் செயல்பட்டது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து RTI மூலம் தனது மருத்துவ அறிக்கையின் சில பகுதிகளை வாங்கிய பாலசுந்தர்ராஜ் அந்த அறிக்கையின் ஒரு பக்கத்தில் மூச்சில் மதுவாடை வீசியதாக மருத்துவர் குறிப்பிட்டிருந்ததை பார்த்து மேலும் அதிர்ந்துள்ளார். தொடர்ந்து தனது இரத்த பரிசோதனை குறித்த விவரங்களை கேட்டு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீனிடம் பல முறையும் முறையிட்டும் அது மட்டும் கிடைக்கவில்லை. பிறகு மாவட்ட ஆட்சியர் டாக்டர் ஆர் சுகுமாரை முறையிட்ட பாலசுந்தரராஜின் தொடர் முயற்சிக்கு 7 மாதங்கள் கழித்து RTI மூலம் பதில் கிடைத்தது. இறுதியாக TVMCH மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் ரேவதி பாலன் வழங்கிய அறிக்கையில் அவர் மது அருந்தியதற்கான மருத்துவ அல்லது சோதனை அடிப்படையிலான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுவையே தொடாத தன் மீது குடிபோதையில் வாகனம் ஓட்டியதாக அளிக்கப்பட்ட மருத்துவ சான்று போலி என்று ஓராண்டு போராட்டத்திற்கு பின் நிரூபித்துள்ள பாலசுந்தரராஜ் அடுத்ததாக போலி சான்று வழங்கிய மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க தயாராகி வருகிறார்.